முதலாவதாக நாங்கள் ஒரு நன்றி சொல்லணும். தொடர்ந்து ஆறு ஆண்டுகளாக வருவாய்த்துறையினர் செய்த பிழையினால் இங்கே தனியாருக்கு சொந்தமான இடங்களும் பல வீடுகளும் வீடுகளுக்குண்டான பட்டா ரயத்துவாரி பட்டாவாக இருந்ததை பேப்பரில் இருந்ததை கணினியில் பதிவேற்றம் பண்ணும் பொழுது அரசாங்கம் செய்த பிழையினால் எல்லோருக்கும் எல்லாருடைய பட்டாவும் சர்க்கார் புறம்போக்கு என மாறிவிட்டது. அதனை நாம் தமிழர் கட்சியினர் கடந்த எட்டு மாத காலங்களாக போராடி இன்று பாதிக்கப்பட்ட எல்லோருக்கும் அந்த சர்க்கார் புறம்போக்கை என மாற்றி ரயத்துவாரி பட்டாவாக மாற்றி கொடுத்திருக்கின்றோம். இதனை மாற்றி கொடுத்த வருவாய்த்துறையினருக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது எங்களால மட்டும் சாத்தியம் இல்லை. இதற்காக எல்லா கட்சியும் போராட்டம் நடத்திருக்காங்க, எல்லா அமைப்பும் போராடி இருக்காங்க, இயக்கங்கள் போராடி இருக்காங்க. என்ன ஒண்ணு ஒரே ஒரு வித்தியாசம், நீங்க எல்லாம் அதை தொட்டுட்டு விட்டுட்டு போயிட்டீங்க. நாங்க தொட்டு கடைசி வரைக்கும் இருந்து அதை முடிச்சு காட்டியிருக்கிறோம். நாம் தமிழர் கட்சியில அதை ஒரு கொள்கையாக வச்சிருக்கோம். ஒரு பிரச்சனை எடுத்தோம், விளம்பரத்துக்காக ஒரு நாள் வந்து நின்னோம், ஒரு பெட்டிஷனை கொடுத்தோம் போனோங்கிற மாதிரிலாம் கிடையாது. இறுதி வரை இருந்து அந்த பிரச்சனையை முடிச்சு கொடுத்துட்டு தான் போவோம். அதன் அதன் தொடர்ச்சியாகத்தான் இதை நாங்க முடிச்சு கொடுத்துருக்கிறோம். தலைவனை பணத்திற்காக தேர்ந்தெடுத்தான் என்றால் அவனது பணம் போனோம் என்று அவனை விட்டு போய் விடுவான். ஒருவன் தன் தலைவனை அதிகாரத்திற்காக தேர்ந்தெடுக்கிறான் என்றால் அதிகாரம் அவனை அந்த தலைவனை விட்டு போனவுடன் அவனை விட்டு போய் விடுவான். எவன் ஒருவன் தன் தலைவனை தத்துவத்திற்காக தேர்ந்தெடுக்கிறானோ அவன் எப்பொழுதும் அத்தலைவன் கூட எல்லாம் தொடர்ந்து எங்கள் அண்ணன் சீமான் கூட இருக்கிறார். தத்துவத்திற்கு தலைமை மிக முக்கியம். அதனாலதான் தத்துவமாகவே வாழ்ந்த மேதகு பிரபாகரன் அவர்களை நாங்கள் தலைவனாக ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு வழிகாட்டக்கூடிய எங்கள் அண்ணன் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் சீமான் அவர்களுடைய விரல் பிடித்துக் கொண்டு நடந்து கொண்டிருக்கின்றோம்.